ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நேற்று ஞாயிற்றுக்கிழமை எடுத்த வீடியோங்க. ஞாயிற்றுக்கிழமைனாலே அசைவம் சாப்பிட்டு தானே ஆகணும். அதாங்க எங்கள் வீட்டில் வெள்ளைக்கிழங்க மீன் குழம்பும் நகர வறுவலுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Thiyanas entertainment சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா புது மண்சட்டி வாங்கிட்டு வந்திருக்கேங்க குழம்பு வைக்கிறதுக்காண்டி. வாங்க குழம்பு வைப்போம்.
கட் பண்ணு.
எண்ணெயை ஊற்றி கடுகு வெந்தயம்லாம் போட்டு பச்சை மிளகா வெங்காயம்
கட் பண்ணு. கையை கீழே கொண்டு வந்து வரணும்.
தக்காளி எல்லாத்தையும் போட்டு வதக்க வேண்டியதாங்க. என்னடா அவ மண்சட்டியில் குழம்பு வைக்கிறேன்னு சொன்னால் வடச்சட்டியில் வச்சுக்கிட்டு இருக்காளேன்னு நினைக்காதீங்க.
கீழே கட் பண்ணு.
ஏன்னா மண்சட்டியில் தாளித்து வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், சீக்கிரம் சட்டி உடஞ்சிருங்க. பழகுற வரைக்கும் இந்த மெத்தடில் தான் நம்ம குழம்பு வைக்கணும். மண்சட்டியில் தாளித்து ஊற்றாமல் தனியாக தாளிக்கிறதெல்லாம் தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி வச்சிடணுங்க. இப்போ பொடி போட்டாச்சு, புளியெல்லாம் ஊற்றியாச்சுங்க. இனி குழம்பு கொதிக்கணும். குழம்பும் கொதிச்சிருச்சு, மீனெல்லாம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் இப்போ கருவேப்பிலை மல்லித்தழையை போட்டு தூவ வேண்டியதாங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்து மீனை பொரிச்சிட வேண்டியதான். நகர மீனுங்க. வாங்க எப்படி பொரிக்கிறேன்னு பாருங்கள்.
ஓகே.
இனி என்னங்க மீனை இப்படி ஒரு பெரட்டை அப்படி ஒரு பெரட்டை பெரட்டி மீன் வெந்ததும் எடுத்துட வேண்டியதுதான் வேலைங்க.
போட்டு வச்சுக்கோ.
இனி மீன் வெந்துருச்சு. மீனை இனி எடுத்துருவோங்க. மீனும் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், நல்லா அருமையாக வந்திருக்கு. இனி என்னங்க சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடுவோமா? சுட சுட சோறு, மீன் குழம்பு, மீன் வறுவல். ஞாயிற்றுக்கிழமை செம்ம அருமையான சாப்பாடுங்க. நன்றி, வணக்கம்.